காளி தேவியின் புனித தலங்கள் பல்வேறு நாடுகளில் பல்வேறு இடங்களில் உள்ளது. ஒவ்வொரு தலத்திற்கும் பல விதமான பெருமைகள் உண்டு. அதில் பலராலும் கொண்டாடப்படுகின்ற கல்கத்தா காளி கோவிலின் வரலாறு மற்றும் அக்கோயிலின் சிறப்புகள் பற்றியும் இந்த பதிவில் காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம vellimalai Mannava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் செய்யுங்க. காளிகாட் காளி கோயில் இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகரான கொல்கத்தாவின் காளிகாட் எனுமிடத்தில் அமைந்துள்ளது. இக்கோயில் ஒரு சக்தி பீடமாக கருதப்படுகிறது. இத்தலம் ஆதிகங்கை ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. ஆதிகங்கை ஹுக்ளி நதியின் பிறப்பிடமாகும். கல்கத்தா என்ற பெயர் காளிகாட் எனும் பெயரிலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. காளிகாட் கோவில் பாகிரதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. காட் என்பது தீர்த்த கட்டம் அல்லது நதியின் படித்துறை ஆகும். இப்போதுள்ள கோயில் அமைப்பு இருநூறு ஆண்டு பழமையானதாக இருந்த போதிலும் இத்தலத்தை பற்றிய குறிப்பு பதினைந்தாம் மற்றும் பதினாறாம் நூற்றாண்டு இலக்கிய பதிவுகளிலும் உள்ளது. இங்கு பழமையான முதலாம் குமரகுப்தா காலத்தில் பயன்படுத்திய நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டது. இந்நாணயங்கள் இத்திருத்தலத்தின் பழமைக்கு சான்றாக உள்ளது. சிறு குடிசையாக இருந்த இத்திருக்கோயில் சிறு கோயிலாக மானசிங் அரசரால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பின் சபர்ணா ராய் சௌத்ரி குடும்பத்தினர் முன்னின்று தற்போதைய கோயில் அமைப்பை ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் கட்டினர். கல்கத்தாவில் பல காளி கோயில்கள் அமைந்திருந்தாலும் இந்த காளி தேவியின் ஆலயம் மட்டுமே கல்கத்தா காளி கோவில் என்று அழைக்கப்படுகிறது. எட்டு திசைகளிலும் புகழ்பெற்ற இவ்வாலயத்தை பல நூல்களில் காளேஸ்வரம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இக்கோயில் ஒரு சக்தி பீடமாகவும் விளங்குகிறது. இக்கோவில் எவ்வாறு இந்த இடத்தில் உருவானது, காளி தேவி இந்த இடத்திற்கு எப்படி வந்தாள் என்பதை பற்றியும் சிறு கதையாக பார்ப்போம். முற்காலத்தில் பார்வதி தேவி தட்சனின் மகளாக சதி தேவியாக அவதரித்தாள். சதி தேவி தன் தந்தையான தட்சனுக்கு விருப்பம் இல்லாத சிவபெருமானை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இதனால் ஆத்திரமடைந்த தட்சன் தன்னுடைய மகளை ஒதுக்கி வைத்தார். ஒரு நாள் தட்சன் மகா யாகம் ஒன்றை நடத்தினார். அதற்கு சிவபெருமானை தவிர்த்து மற்ற தேவர்களுக்கு மட்டும் அழைப்பு விடுத்தார். சதிதேவி தானும் அந்த யாகத்திற்கு செல்ல வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினாள். அதற்கு சிவபெருமான், அழையா விருந்தாளி அவமதிக்கப்படுவார், நீ செல்ல வேண்டாம் என்று சிவபெருமான் கூற, சதிதேவி தந்தை மகளுக்கு அழைப்பு விடுப்பது என்பது அவசியமில்லை, நான் சென்று வருகிறேன் என்று கூறினாள். சிவபெருமான் சதிதேவியை எவ்வளவோ தடுத்து பார்த்தும் சதிதேவி கேட்காமல் யாகத்திற்கு சென்றாள்.
சதிதேவி தட்சன் நடத்துகின்ற யாகத்திற்கு வந்தாள். தட்சன் அவளை வாசலிலே தடுத்து நிறுத்தினார். தந்தையின் மனநிலை புரியாத சதிதேவி சிறிது கோபத்தில் சொல்கிறார் என்று தவறாக எண்ணி அவரிடம் சென்று பேச முற்பட்டாள். ஆனால் தட்சனோ தன் மனதில் சிவபெருமானை எந்த இடத்தில் வைத்திருந்தார் என்பதை சபை நாகரிகமின்றி சிவபெருமானை கடுஞ்சொற்களால் இழிவுபடுத்தினார். அவையில் இருந்த தேவர்கள் தட்சனை தடுக்க முயன்றனர். ஆனால் சிவபெருமானின் மீதுள்ள ஆத்திரம் தட்சனின் கண்ணை மறைத்தது. தட்சனிடம் இருந்து வந்த கடும் சொற்கள் சதிதேவியின் பொறுமையை இழக்கச் செய்தது. சிவபெருமானின் பேச்சை சரியாக புரிந்து கொள்ளாமல் இங்கு வந்ததற்கு இதுவே சரியான தண்டனை என்று தன்னை தானே எரித்து கொண்டாள். பின் சிவபெருமான் தன் நிலை அறியாது சதியின் எரிந்த உடலை தூக்கி கொண்டு ஊழி தாண்டவம் ஆடினார். இதனால் உலகெங்கும் இருள் சூழ்ந்து அழியும் நிலை உருவாக தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவை சரணடைந்தனர். விஷ்ணு பகவான் தன் சக்கராயுதத்தால் சதிதேவியின் உடலை ஐம்பத்தோரு துண்டுகளாக அறுத்து பூமியில் வீழ்த்தினார். அந்த உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் யாவும் சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்பட்டு புனித தலங்களாக போற்றி வணங்கப்பட்டு வருகின்றன. இதில் காளிகாட் காளிதேவியின் கோவில் சதிதேவியின் வலது காலின் விரல்கள் விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. இது தந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழ்கிறது. கங்கை வங்கக்கடலுடன் கலக்கும் இடம் கங்காசாகர். இங்கு பழங்காலத்தில் கபில முனிவர் வசித்து வந்தார். அங்கு இன்றும் அவர் பெயரில் சிறிய கோயில் உள்ளது. ஒரு முறை கபாலிகா கன்னியாசிகள் கங்கா சாகரில் புனித நீராடி கபில முனிவரை தரிசிக்க அடர்ந்த காட்டு வழியே சென்றனர். அப்போது பாதையில் விரல்கள் வடிவில் ஒரு அதிசய பாறை தென்பட்டது. அது காளியின் சாயலில் அவர்களுக்கு தோற்றமளித்தது. அவர்கள் நரபலியை மனதில் கொண்டு அந்த பாறையை அங்கேயே ஸ்தாபித்து தங்களது முறைப்படி வழிபட்டனர். தந்திர சாஸ்திரப்படி நரபலி கொடுப்பது அக்கால வழக்கம். அந்த சிலையே இன்றைய காளிகாட் காளி கோயிலில் உள்ள காளி அம்மனின் சிலையாகும். காளியின் சக்தி பீடத்தை இவ்வாறு கண்டதாக ஒரு வரலாறு இருக்க, சிலர் மற்றொரு விதமாக கூறுகிறார்கள். காளிகாட் காளி கோயிலை சுற்றி முன்பு அடர்ந்த காடு இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த காலத்தில் காளி தேவியை ஆத்மராம் என்கிற பக்தன் ஆழ்ந்த பக்தியோடு ஆராதித்து வந்தார். மாலை நேரத்தில் பாகிரதி கரையில் அவர் தியானம் செய்யும்போது கண்களை பறிக்கும் ஒளிக்கதிர் ஒன்று திடீரென்று தோன்றியது. அதை கண்டு வியந்த ஆத்மராம் ஒளி வந்த இடத்தை மறுநாள் காலையில் வந்து பார்த்தபோது தெளிவான தண்ணீருக்கடியில் மனித கால் விரல்கள் போல் வடிக்கப்பட்ட ஒரு சிறு கல் ஒன்றை கண்டார். அன்றிரவு அவர் தூங்கும்போது சதிதேவியின் வலது பாத விரல்கள் தென்பட அது தேவியின் மலர் பாதங்கள் என்று புரிந்து கொண்டு அதை எடுத்து வந்து தேவியின் பாதத்தில் ஒட்டி வைத்து அதற்கும் பூஜை செய்ய தொடங்கினார். அந்த புனித இடமே காளி தேவியின் மகா சக்தி பீடமாயிற்று. தேவியிடம் இருந்து கிடைக்கும் மலர்கள் கூட பொக்கிஷமாக பாதுகாக்கும் பக்தர்களுக்கு வரப்பிரசாதமாக தாய் காளி தேவியின் ஆசிகள் நிறைந்த சக்தி பீடமாக இருக்கும் புனித தலங்களை தந்தருளிய காளி தேவியை போற்றி போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கல்கத்தா காளி தேவியை உங்களுக்கு பிடிக்கும்னா காளி தேவியை போற்றி போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் காண்போம். நன்றி.